அல்குரோனில் உள்ள விஞ்ஞான அற்புதங்களை கண்டு பல்வேறு விஞ்ஞானிகளும் இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி வருடங்களுக்கு முன்னரே அல்லாஹு கண்டுபிடிப்புகளின் முக்கியத்துவங்கள் பற்றியும் இஸ்லாத்திற்கும் இடையிலான தொடர்புகள் பற்றியும் கூறியுள்ளான் என்பது பல்வேறு தரப்புகளையும் வியக்க வைத்திருப்பதை நாம் வரலாற்றின் ஊடாக காண்கின்றோம் அந்த அடிப்படையில் அல்குரு ஆனை கற்று ஆன் வசனங்களின் மூலம் விஞ்ஞான உண்மைகளை அறிந்து கொண்டதன் மூலம் இஸ்லாத்தை ஏற்ற விஞ்ஞானிகள் பற்றி நாம் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கவிருக்கின்றோம் அதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவராக ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த வானியல் துறை விஞ்ஞானியான யோசேஹி டி அவர்கள் கருதப்படுகிறார்கள் ஜப்பானின் வானியல் துறை விஞ்ஞானியாகவும் அதே டோக்கியோ வானியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராகவும் யோசே ஹிடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு வரை பணியாற்றினார்கள் சவுதி அரேபியாவின் மன்னர் அப்துல் அசிஸ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற சர்வதேச அல் குர்ஆன் விஞ்ஞான நாட்டில் இவர் கலந்து கொண்ட அங்கிருந்த ஒருவர் சூரா அல் புசிலத்தின் பதினோராவது வசனத்தை காட்டினார் அதில் எவ்வாறு புகை மண்டலமாக இருந்தது என்ற வசனம் அவரது உள்ளத்தில் பாரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது இதனைத் தொடர்ந்து அல்குரு ஆனை படிப்படியாக கற்க ஆரம்பித்த யோஷேஹி தி கோசாய் அவர்கள் அல்குரு ஆனில் காணப்படுகின்ற விஞ்ஞான அற்புதம் பற்றியும் இந்த அண்ட சராசரங்களையும் உலகத்தையும் இறைவன் எவ்வாறு படித்தான் என்பதற்கு அல் ஆன் சிறந்த வழிகாட்டியாகவும் ஆய்வு நூலாகவும் அமைந்திருப்பதை அவர் உணர்ந்து கொண்டார் இதனைத் தொடர்ந்து அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் விஞ்ஞான அற்புதங்கள் மூலம் இஸ்லாத்தை ஏற்றவராக மார்ஷல் ஜான்சன் அவர்கள் கருதப்படுகிறார்கள் மார்சல் ஜோன்சன் அவர்கள் தோமஸ் ஜெபர்சன் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்தார் ஒரு குழந்தை எவ்வாறு உருவாகிறது என்பது பற்றி கூறப்பட்டுள்ள வசனங்களை ஆராய்ந்ததன் பின்னர் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஒரு குழந்தைக்கான கரு எவ்வாறு கட்டப்படுகிறது அது தொடர்பாக அல்குரு கூறப்பட்டுள்ள விடயங்கள் பற்றி ஆராய்ந்ததன் பின்னர் மார்சல் ஜோன்சன் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் கனேடிய விஞ்ஞானியான கீத் மூரே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு எகிப்து நாட்டின் கெய்ரோ நகரில் இடம்பெற்ற ஆனின் மருத்துவ அற்புதங்கள் என்ற மாநாட்டில் கலந்து கொண்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் சூரா மோமின் அமைந்துள்ள பனிரெண்டாவது வசனம் தொடக்கம் வசனம் வரை காட்டினார்கள் அல்லாஹு மனிதனை களிமண்ணை கொண்டு படைத்தான் என்று கூறப்படுவதை அடிப்படையாக கொண்டு அதில் வருகின்ற தொடர்ச்சியான வசனங்களை ஆராய்ந்ததன் மூலம் தூரம் இஸ்லாத்திற்கும் அல்குருக்கும் விஞ்ஞானத்திற்கும் இடையிலான தொடர்புகள் காணப்படுகின்றன என்பதை அவர் தொடர்ந்தும் இதே மாநாட்டின் போது அல் விஞ்ஞான அற்புதத்தை உணர்ந்து கொண்ட அவர் அதே இடத்தில் வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டதை நாம் வரலாற்றின் ஊடாக கேட்கின்றோம் பொறியியலாளர் மிக முக்கியமான விஞ்ஞானியும் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எகிப்து நாட்டில் இடம்பெற்ற மாநாட்டின் போது அதாவது ஒன்பதாம் வசனம் வரையிலான வசனம் மனிதனின் மரணம் பற்றியும் மனிதனின் தூக்கம் பற்றியும் குறிப்பிடப்படுகிறது மனிதனுடைய ஆத்மா எவ்வாறு தூக்கத்தின் போது வெளியேறுகிறது என்ற விஞ்ஞான உண்மையை விஞ்ஞானி உடனடியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது ாகும் இவ்வாறான பல்வேறு விஞ்ஞானிகள் அல்குர் ஆன் அற்புதங்களைக் கண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதை நாம் வரலாற்றின் ஊடாக காண்கின்றோம்